அன்புள்ள கன்னி ராசி அன்பர்களே வணக்கம். கன்னி ராசினருக்கு நவம்பர் மாத ராசி பலன்கள். நவம்பர் மாத கிரக நிலைகள். கடக ராசியில் குரு வக்கரம் அடைந்திருக்கிறார். சிம்ம ராசியில் கேது பகவான் சஞ்சாரம் செய்கிறார். துலாம் ராசியில் சூரியன் புதன் சுக்கிரனின் இணைவு. விருச்சிக ராசியில் செவ்வாய், கும்ப ராசியில் ராகு, மீன ராசியில் சனி வக்கரம் அடைந்திருக்கிறார். கன்னி ராசிக்கு மூன்றில் செவ்வாய் ஆறில் ராகு சஞ்சரிப்பதாலும் மாத பிற்பாதியில் மூன்றில் சூரியன் சஞ்சரிப்பதாலும் உங்களுக்குள்ள நெருக்கடிகள் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். ஆக மொத்தம் தற்சமயம் தைரிய ஸ்தானத்தில் செவ்வாயினுடைய உதவி கிடைக்கிறது. ஆறாம் இடத்தில் ராகு தங்களுக்கு உதவி செய்கிறார். மாத பிற்பாதியில், அதாவது நவம்பர் பதினேழாம் தேதி சூரிய பகவான் மூன்றாம் இடத்துக்கு செல்வது நன்மை. உங்களுக்குள்ள நெருக்கடிகள் குறைந்து வளமான பலன்களை பெறுவீர்கள். ஆதாயம் அதிகரிக்கும். பண வரவுகள் சிறப்பாக இருந்து உங்கள் தேவைகளை பூர்த்தி செய்து கொள்வீர்கள். உறவினர்களை அனுசரித்து செல்ல வேண்டும். உடல் ஆரோக்கிய ரீதியாக இருந்த பாதிப்புகள் அனைத்தும் விலகி எதிலும் நன்மைகள் பெருகும். சுறுசுறுப்புடன் தாங்கள் செயல்படுவீர்கள். உத்தியோகஸ்தர்களுக்கு பணியில் நிம்மதியான நிலை இருக்கும். கொடுக்கல் வாங்கலில் பெரிய தொகைகளை ஈடுபடுத்த வேண்டாம். யாருக்கும் ஜாமீன் தர வேண்டாம். சற்று கவனமாக இருங்கள். நவம்பர் மாதம் நான்காம் தேதி பகல் பன்னிரண்டு முப்பத்தி நான்கு மணி முதல் ஆறாம் தேதி பகல் பதினொன்று நாற்பத்தி ஏழு மணி வரை சந்திராஷ்டமம். அன்றைய தினம் கவனம் தேவை. ஆக மொத்தம் உத்தியோகத்தை பொறுத்தவரை கன்னி ராசினருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். தொழில் வியாபாரத்தை பொறுத்தவரை நன்மை. ஏற்றுமதி இறக்குமதி தொழிலில் ஈடுபட்டுள்ளவருக்கு நன்மைகள் அதிகரிக்கும். கலைத்துறை சம்பந்தப்பட்ட ஆடல் பாடல் நாட்டியத்துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். சிலர் கலை நிகழ்ச்சிகளுக்காக வெளி மாநிலங்கள் வெளிநாடுகளுக்கு சென்று வரலாம். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு நன்மைகள் அதிகரிக்கும். அரசியல் துறையில் உள்ளவர்களுக்கு கட்சியில் பதவிகள் கிடைக்கும். பதவி உயர்வுகள் கிடைக்கும். தங்களின் ஆலோசனைகளை மற்றவர்கள் ஏற்றுக்கொள்வர். சிலர் மாணவ மாணவியர்களுக்கு படிப்பு சம்பந்தப்பட்ட கிரகம் சாதகமாக இருப்பதால் படிப்பில் நன்றாக படித்து நல்ல மதிப்பெண்களை பெறுவர். போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெறுவர். பெற்றோருக்கும் ஆசிரியருக்கும் நல்ல பெயரை ஈட்டிக் கொடுப்பார்கள். விவசாயத்தை பொறுத்தவரை நன்மை. விளைச்சல் அதிகரிக்கும். விவசாயத்துக்கு தேவையான உரங்கள் மருந்துகள் தாராளமாக கிடைக்கும். பெண்களுக்கு உஷ்ண நோய் அதிகரிக்கும். உஷ்ண நோய் அதிகரிப்பதால் உடலில் சற்று கவனம் தேவை. உடல் பராமரிப்பில் கவனமாக இருங்கள். கோவிலுக்கு சென்றால் மகாவிஷ்ணு தாயாரை மகாவிஷ்ணு பெருமாளை வழிபடுங்கள். நவ கிரகத்தில் உள்ள புதனையும் வழிபடுங்கள். வாழ்க வளமுடன். மங்களம் உண்டாகட்டும்.